அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். தஞ்சாவூர்ல பள்ளிக்கூடத்து உள்ள ஒரு 26 வயது நிரம்பிய ஒரு அரசு ஆசிரியை மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்து கொண்டிருந்த அந்த நேரத்துல உள்ள புகுந்து அந்த மாணவி மீது அந்த ஆசிரியை மீது ஒருதலை பட்சமாக காதலித்தாரா இல்லை பெண் கேட்டு போய் பெண் கொடுக்கலையான்றது தெரியல. அந்த நபர் போயிட்டு கத்தியால கழுத்துல குத்துறான். குழந்தைகளால தடுக்க முடியாத ஒரு சூழல். அவர் எப்படி அசால்ட்டா அந்த அரசு பள்ளிக்குள்ள நுழைஞ்சாருன்றது தெரியல. ஒரு அதிபயங்கரமா இருக்கு, கேட்கும் போதே அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இது, உள்ள போய் ஒரு ஆசிரியை குத்தி அந்த அம்மா மாணவர்கள்லாம் சேர்ந்து தூக்கிட்டு போறாங்க மருத்துவமனைக்கு. மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே அந்த அம்மா உயிரிழந்துட்டாங்க. 26 வயது தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த அந்த நேரத்துல இந்த ஆசிரியை அவர்கள், அரசு ஆசிரியர் அவர்கள் உயிரிழந்திருக்கிறார். இன்னைக்கு அவர் நம்மோட இல்லை. ஆனா இது போன்ற சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த அசம்பாவித செயலை செய்த அந்த நபர் 3 மாதத்துல வெளியே வந்துருவார். இதெல்லாம் நமக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து இருக்கு. இது போன்று ஒரு முறை ஒருவர் கொலை செய்கிறார் என்று சொன்னால் அவர் அடுத்ததாக அவருக்கு தூக்கு தண்டனை ஒன்றே நிரந்தர தீர்வாக இருக்கும். இது போன்ற தண்டனைகள் அதிகமாக்கப்பட்டால்தான் குற்றங்கள் குறையும். குற்றங்கள் குறையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா திருடியவனுடைய கட்டை விரலை எடுக்கிறது, கையை எடுக்கிறது, இது மாதிரி தண்டனைகள்லாம் இருந்தாதான் நல்லா இருக்கும். அடுத்த முறை அவர் திருடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா 10 கொலை செய்தவன்னுவான், 100 வழிப்பறியில ஈடுபட்டவன்னுவான், 1000 முறை வீடு புகுந்து திருடினவன்னுவான். இதெல்லாம் என்னடா பட்டப்பேராயுது என்னன்னு தெரியல. தொடர் கொள்ளை நாயகன்ற மாதிரி ஒரு சீரியலே விடலாம் போல, அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. இந்த கொலை செய்த அந்த நபர் வந்து ஏதோ ஆவேசத்துல செய்யல, கத்தி எடுத்துட்டு போயிட்டு வேணும்னே கொலை செய்யணுன்ற நோக்கத்தோட போயிருக்காரு. இப்போ அந்த நம்ம பார்த்தோம்னா அந்த டாக்டர் விஷயத்துல நடந்தது தன் தாய்க்கு ஏற்பட்ட அநீதியை தடுக்க வேண்டும் என்பதற்காக அவரை குத்தணுன்றக்காக குத்தினார் ஒழிய கொலை செய்யும் நோக்கத்தோடு அவர் மீது தாக்குதல் நடத்தல. பாலாஜி அவர்கள் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. அவர் மீது நிறைய குற்றங்கள், பல முறை 6 மாதங்களாக அந்த மருத்துவமனை போயிட்டு இருக்காங்க. 6 மாதங்களாக அவரை அலகழிக்கிறாங்க. சரியான சிகிச்சை அளிக்கிறது மட்டும் இல்லாம சரியான சிகிச்சை அளிக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. சரியான அணுகுமுறை இல்லைன்றது ஒரு காரணம் இருக்கு. இந்த பெண்கிட்ட என்ன காரணம் இருக்கு? பிடிச்சா கல்யாணம் பண்ண போறாங்க, பிடிக்கலன்னா இல்ல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, விட்டு போகணும் இல்லையா? இந்த அந்த ஆண் மகனுக்கு ஒழுங்காக அவனை வளர்த்திருக்கணும்ல அந்த தாய். அந்த குடும்பத்தினர் செய்த தவறு இன்னைக்கு அவர் கத்தி எடுத்துட்டு போயிட்டு தான் விருப்பப்பட்ட பெண்ணை அடைய முடியவில்லை என்பதற்காக கழுத்தில் குத்தி அந்த பெண்ணை கொலை செய்யக்கூடிய நோக்கோட குத்தி இருக்காரு. அந்த பொண்ணு செத்து போயிடுச்சு. அடுத்ததாக கிருஷ்ணகிரியில பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் பட்ட பகல்ல அப்படியே வழக்கறிஞர் கோட்டோட இருக்காரு. ரோட்ல போட்டு ஒருத்த வெட்டுறான், சுத்தி நின்று எவனும் தடுக்கல. டேய், எல்லாருமே ஆண் மகன்கள் தாண்டாங்க நிக்கிறீங்க, தடுப்பதற்கு தைரியத்தை நெஞ்சில் சுமந்தவர்கள் இருக்கீங்கல்ல, பெண்கள் கூட போய் தடுத்திருப்பாங்க போல.
அவனை தடுக்க வேணாம், கல் எடுத்து அவன் மண்டையில போட்டிருந்தா ரெண்டாவது வெட்டு வெட்டி இருக்க மாட்டான். அவர் செத்தாரா உயிரோட இருக்காரான்றது ரெண்டாவது கேள்விக்குறி. வாய்ப்புகள் கம்மி, அவர் உயிரோட இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே நேரத்துல ஒரு வெட்டு வெட்டும் போது ஒரு கல்லை எடுத்து ஒன்னே ஒண்ணு விட்டீங்கன்னா அவர் ஒரே ஒரு ஆள் தான், கேங் கூட கிடையாது. என்ன கோபத்துல பண்ணாரு, எதற்காக அடிச்சாரு, என்ன ஏதுன்னு தெரியல. அதே நேரத்துல அந்த கத்தியால ரெண்டாவது டைம் வெட்டும் போது அவர் அப்படியே அந்த கை தூக்கி போடுறது பதபதைப்பா இருக்கு நெஞ்சு. எந்த மாதிரியான ஒரு கொலைவெறி தாக்குதல் அது? ஏன் சுத்தி ஒரு 50-100 பேர் நிக்கிறாங்க, ஒரே ஒரு கல் எடுத்து ஒருத்த அடிங்க, 4 பேர் சேர்ந்து அவனை அடிங்க, அவனுக்கு காயம்தான் ஏற்படும். இந்த இவரோட உயிரை காப்பாத்தி இருக்கலாம். ஏன் இதற்கெல்லாம் தயாரா இல்லைன்றது தெரியல. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் தமிழக அரசு கவனம் செலுத்தி இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கும் இடங்களில் காவல்துறை எப்படி பண்ணுவாங்கன்றதை, ஃபேஸ் பண்ணுவாங்கன்றதே தெரியல. பாவம், அவர்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது, அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாத சூழல். எங்கே யார் ஆவேசப்பட்டு என்ன செய்யறான்றதே தெரியாது. இந்த செய்த நபர்கள் பல பேருக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்தார்கள் என்று சொன்னால் குற்றங்கள் குறையும். நன்றி, ஜெய்ஹிந்த்.